மோடி அரசுக்கு எதிராக அதிரடியாக உச்சநீதிமன்றத்தில் புதிய வழக்கை தொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூன்று நாட்களுக்கு முன்பாக சொன்னதைப் போலவே எங்களுக்கான நிதியை உடனடியாக பாஜக அரசு விடுவிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் ஆர்டிகல் நூத்தி முப்பத்தி ஒன்னை பயன்படுத்தி அதன் வழியாக நீங்க மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும், அவங்களுக்கான டைரக்ஷன்ஸ் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அதிரடியான மனு என்பது திமுக அரசின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அந்த மனுவில்? தமிழ்நாட்டினுடைய உரிமையை நீங்கள் பறிக்க முடியாது, தமிழ்நாட்டில் என்ன சொல்லி தரணும் என்ன கூடாது அப்படிங்கிறத தாண்டி என்இபியை ஏற்றுக்கணும்னா யாரையும் யாராலையும் கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு அதிரடியான விஷயங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த மனுவில் இருப்பது என்ன? மீண்டும் இந்தியா முழுக்க மற்றும் ஒரு மாநில உரிமைக்கான போர்க்குரலை தொடுத்திருக்கிறாரா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்? இந்த மனுவிலே கூடுதலாக கேரளாவும் மேற்கு வங்கத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனுடைய காரணம் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் Exclusive செய்தி தொகுப்பு. இன்று காலையில் எழுந்ததுமே ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் எல்லாரும் பார்த்துருந்துருப்போம். மத்திய அரசு கொடுக்க வேண்டிய அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொரு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கணும் அப்படின்னுட்டு உடனடியாக விடுவிக்கணும்னு உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது தமிழ்நாடு அரசு அப்படின்னு தான் பார்த்துருப்போம். வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளோ நாள் வேணாலும் ஆகும், ஆகாட்டி போகும், ஆனால் எப்படி அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாரும் எழுப்பினாங்க. லைவ்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம், என்னென்ன வாதங்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். Tamil Nadu moves Supreme Court against union withholding funds over not implementing N E P six release of two thousand two hundred ninety one crores அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. நான்கு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். மோடி அரசு அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறது, இல்லீகல், நிதி கொடுக்காதது என்பது சட்டவிரோதமானது, அன்ரீசனபிள், காரணமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? மூணு. நான்காவது ஆர்பிட்ரி, தான் தோன்றித்தனமாக அவங்களே அவங்களுக்கு நினைச்ச மாதிரி அப்படின்னு நிறுத்தி வைக்கிறாங்க. இது அத்தனையும் காரணமாக சொல்லி மொத்தத்தையும் அவங்க நிறுத்தி வச்சது செல்லாத, உடனடியாக ஃபண்டை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ ரொம்ப தெளிவாக என்ன அப்படின்னா, பாஜக அரசை எப்படி சிக்க வைத்திருக்கிறார்கள்னு நம்ம பார்க்கணும். பாஜக அரசு நிதியை கொடுக்க மாட்டேன்னா எப்போ சொல்லணும்? முதல்ல ஆரம்பத்திலேயே இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே சொல்லியிருந்தா இவங்க கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க, இல்லை அடுத்து என்ன விஷயமோ அதை செஞ்சுருப்பாங்க. ஒரு ஆவணத்தை மத்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு இணைத்திருக்கிறது. அதில் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு கூட்டம் நடக்கிறது. அதாவது இப்போ கல்வித்துறையிலே அது சார்ந்த அந்த டிஸ்கஷன் மத்திய அரசும் மாநில அரசும் கலந்துக்குது. தமிழ்நாடு அரசும் அங்கே மேலே மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய கல்வித்துறை அப்படின்னும் போது தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் கலந்துருப்பாங்க. என்னைக்கு தேதி நடக்குதுன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டத்தில் வளைச்சு வளைச்சு பாராட்டுறாங்க. ஐயோ, தமிழ்நாட்டில் கல்வித்தரம் என்னங்க இப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் நீங்கள் எப்படிங்க இதெல்லாம் சாதிச்சிங்க அப்படின்னு வளைச்சு வளைச்சு பாராட்டிட்டு இந்த ஆண்டு உங்களுக்கான கல்வி நிதி மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு கோடி, ஐநூற்றி எண்பத்தாறு கோடி அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு கோடியில் எப்படி ஷேர்ஸ், அதாவது நீங்கள் பாருங்க, நிதி என்னமோ கேட்டால் மத்திய அரசு நிதிம்பாங்க, ஆனால் எல்லா திட்டங்களிலும் மத்திய அரசு மட்டுமே நூறு பர்சன்ட் பணம் கொடுக்குது. ஆனால் அது கிடையவே கிடையாதுங்கிறது தான் ரொம்ப ப்ராக்டிக்கலானது. இப்போ இதுலேயே இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு கோடியில் அறுபது பர்சன்ட் மோடி கவர்மெண்ட் கொடுக்கணும், நாற்பது பர்சன்ட் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் திமுக ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான் மோடி அவர்களுடைய அரசுக்கு அறுபது சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு பிரிச்சுக்கிறாங்க. இந்த சிக்ஸ்டியில் தான் அவங்க கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் வருகிறது. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அன்னைக்கு தமிழ்நாட்டை ஆஹா ஓஹோன்னு பாராட்டிட்டு நாங்கள் நிதியை கொடுக்குறோம், நீங்கள் வேலையை ஆரம்பிங்கன்னு எதுக்கு சொன்னீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த இடத்தில் தான் பாஜக அரசு நிதியை காட்டி பிளாக்மெயில் செய்யக்கூடிய வேலையை செய்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கலான குற்றச்சாட்டை சட்ட ரீதியாக வேற மாதிரி போடுறாங்க. என்ன அப்படின்னா, பாஜக அரசு இதில் ஒரு பாயிண்ட் குறிப்பிடுறாங்க. என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, S S A funds, Samagra Shiksha scheme ஃபண்டை வந்து நாங்கள் கொடுக்கல, ஏன்னா நீங்கள் வந்து என்இபி அமல்படுத்தலை, அதே போல் national education policy, P M Shri school, இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கல அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இதில் தான் ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு அரசு கண்டெஸ்ட் பண்ணுது. அவங்க இந்த பிஎம் ஸ்ரீன்னு ஒன்று சொன்னாங்க, அதுக்கான எம்ஓயூவை நாங்கள் மாடிஃபை பண்ணி இதில் வேணால் கையெழுத்து போடுறோன்னு சொன்னோம், பரிசீலிக்கிறோன்னா அதுக்கான குழு அமைச்சோம், அதுக்கான வேலைகளை பார்த்தோம். எங்களுக்கு அதை முழுமையாக ஏற்றுக்க முடியாது. ஏனென்றால் தமிழ்நாடு காலம் காலமாக இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டினுடைய கொள்கையாக இருக்கிறது. அதை மீறியெல்லாம் நாங்கள் கையெழுத்து போட முடியாது. அவங்களுக்கு என்இபி பாலிசி டெசிஷன்னா எங்களுக்கு டூ லாங்குவேஜ் பாலிசிங்கிறது பாலிசி டெசிஷன். இதில் ஹைலைட் என்னன்னா, அவங்களோட இது வெறும் பாலிசி டெசிஷன், எங்களுடைய பாலிசி டெசிஷனை நாங்கள் மத்திய அரசின் மூலமாக அதை வந்து ஆக்டாகவே அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்டில் கொண்டு போய் சேர்த்தே வச்சிருக்கிறோம். அப்போ வெயிட்டேஜ் மத்திய அரசினுடைய இந்த சட்ட இந்த சுற்றறிக்கை அல்லது கொள்கை முடிவை விடவும் சட்டப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்ட இந்த கொள்கை தான் அப்படின்னு ஒரு ஒரு புதிய அவென்யூக்கு இதை நகர்த்துறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதில் அடுத்தது ஒரு ஹைலைட் என்ன, நீங்கள் நம்ம லீகலி பார்த்தோம்னா ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ஒன்று ஆக்ட், இன்னொன்று policy. Act passed through legislature, சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் பொருந்திய சட்டமன்றத்தாலோ அல்லது நாடாளுமன்றத்தாலோ நிறைவேற்றப்படுகிற சட்டம். இந்த சட்டத்துக்குன்னு தனியாக ஒரு அதிகாரம் இருக்கு, ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு மதிப்பு இருக்கு. இது ஒரு சைடு. பாலிசி டெசிஷன், கொள்கை முடிவாக எடுத்து அரசாணையின் மூலமாக அல்லது கேபினெட் மட்டும் கூடி ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நம்ம ஓப்பனிங்காக கேட்க வேண்டியது, மோடி அரசு என்இபியில் அவ்வளவு நம்பிக்கையாக இருந்தா அவங்க ஏன் அதை நாடாளுமன்றத்துக்கு சட்டமாக கொண்டு வரலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம அவங்கள நோக்கி வைக்கணும். அன்னைக்கு அவங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, ராஜ்யசபாவில் வந்தால் காலி ஆயிரும்னு தெரியும். அதை விட முக்கியம், லோக்சபாக்குள்ளே வந்துச்சுன்னா அந்த என்இபியை நார் நாராக கிழிப்பாங்க. இது எந்த வகையில் இந்தியாவினுடைய கல்வி அமைப்புக்கு எதிராக இருக்கிறது, இந்தியாவினுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்கிறது, இந்தியாவினுடைய கல்வி திட்டத்தையும் அந்த கல்வியினுடைய அமைப்பையே சீர்குலைக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு டாப் டு பாட்டம் எடுத்து அவையில விவாதிக்கப்படும். தங்களுடைய உள்ள பல விஷயங்களை இவங்க ஏற்றி வச்சிருக்கிற திட்டங்கள் அப்படி பொது வெளியில அம்பலப்படுறத நாடாளுமன்றத்துக்குள்ள கிழித்து எறியப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை. நான் கிழித்து எறியறதுங்கிறது அரசியல் ரீதியிலாக, தர்க்க ரீதியிலாக டெக்னிக்கலி பேசுகிறான். ஏன்னா வெறும் அந்த பில்லை கிழிச்சு போடுறதுங்கிறது அல்ல, அதை தாண்டி உங்களுடைய நோக்கம் என்ன, நீங்கள் எதுக்காக இந்த சட்டம் கொண்டு வந்தீங்கிறதெல்லாம் விரிவாக விலாவாரியாக பேசப்படும். அப்படி பேசினா பாஜக அம்பலப்பட்டு போகுங்கிறதுனால அவங்க அதை செய்யலை. ஸோ அப்போ நீங்கள் கொண்டு வந்தது என்ன, உங்களுடைய கேபினட் கூடி இனிமேல் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவோம், அதில் இருக்கக்கூடியது ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு கொண்டு வந்து நீங்கள் இதை ஒரு பாலிசியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோங்கிறீங்க. தமிழ்நாடு சொல்கிறது அடிப்படையில் எங்களுடைய இது ஆக்ட் வெறும் இருமொழி கல்விக் கொள்கை மட்டுமல்ல. இப்போ இவங்க நிறுத்துறது என்ன சொல்கிறாங்க, சர்வசிக்ஷா அபியான் ஸ்கீமுக்கு, எஸ்எஸ்ஏ ஸ்கீமுக்கு இந்த பக்கம் பிஎம் ஸ்ரீயையும் என்இபியும் வைக்கிறாங்கல்ல. எஸ்எஸ்ஏ என்பது ஏற்கனவே நமக்கு வந்து கல்வி உரிமை சட்டம் இருக்கு இல்லையா, ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், அதில் எஸ்எஸ்ஏவை கொண்டு வந்து சட்ட திருத்தம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டமாக இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சட்டத்துக்கு எதிராக ஒரு கொள்கை முடிவை இதை விட உயர்ந்ததுன்னு சொல்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. டெக்னிக்கலி மோடி கவர்மெண்ட் இந்த பாயிண்ட்ல காலி ஆயிரும், அவங்களால இதை டிஃபெண்ட் பண்ண முடியாது. இல்லைன்னா இன்னொரு பாயிண்ட்டை நீங்கள் செய்யணும் என்னன்னா, இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் இதை ரிலீஸ் பண்ணுவோன்னு, ஃபண்டை கொடுப்போன்னு ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல திரும்ப நீங்கள் சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும். அப்படியாவது கொண்டு வந்தீங்களான்னா நீங்கள் அதையும் செய்யலை. அப்படி என்றால் உங்களால் ஒரு மாநிலத்தை கட்டாயப்படுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு என்கிற பாயிண்ட் வருது. இப்போ இதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட்டை பார்க்கணும். என்ன அப்படின்னா, மாநில அரசு ரொம்ப தெளிவாக சொல்கிறது, இதை ரெண்டத்தையும் இணைக்கவே முடியாது, இது ஒரு பிளாக்மெயில் பாலிடிக்ஸுங்கிறத டாக்டிக் ப்ரெஷர் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. நம்ம என்ன கேள்வி வரணும் அப்படின்னா, இது ஏற்கனவே சட்ட ரீதியிலாக இந்த எங்கெங்கெல்லாம் வெளிப்படுது அப்படின்ற இடம் இருக்கு. இந்தியாவினுடைய நாடாளுமன்றம், நாடாளுமன்றத்தினுடைய standing committee, parliamentary standing committee, கல்விக்கான ஸ்டாண்டிங் கமிட்டி, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் மரியாதைக்குரிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திக்விஜய் சிங் அவர்கள். அவர்தான் சமீபத்தில் திரு அன்பில் மகேஷ் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்துட்டு புக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணார். என்இபி தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது என்னும் மத யானை அப்படிங்கிற அந்த ஒரு நூல் ரொம்ப எலாபரேட்டாக ரிசர்ச் பண்ணி அதில் அன்பில் மகேஷ் அவர்கள் ஆங்கிலம் தமிழ் ரெண்டுத்துலையும் வெளியிட்டிருக்காரு. அதை ரிலீஸ் பண்ணுறது திக்விஜய் சிங் அவர்கள் தான் சொன்னார். இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற ஸ்டாண்டிங் கமிட்டி கூடி விவாதிச்சுட்டு மத்திய அரசுகிட்ட இருந்து பல கருத்துக்களை வாங்கி கொண்டு சொல்கிறது, தமிழ்நாடு அரசுக்கு நிதியை நிறுத்தி வைத்தது என்பது ஏற்கத்தக்கது அல்ல, உங்களால் அதை டிஃபெண்ட் பண்ணவே முடியாது, it is unjustifiable, நீங்கள் அதை சரின்னு சொல்லிட முடியாது, அது அநீதி அப்படின்னு குறிப்பிட்டுட்டு எஸ்எஸ்ஏ அப்படிங்கிறது ஒரு திட்டமாக, அது கான்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய ஆறு கான்ஸ்டிடியூஷனில் கொண்டு வரப்பட்ட, கான்ஸ்டிடியூஷன் மூலமாக கொண்டு வரப்பட்ட ஆர்டிஇக்கு அதனுடைய ஒரு துணை கருவியாக அதை அமல்படுத்துவதற்கான திட்டமாக வருகிறது. பிஎம் ஸ்ரீயோ மற்றதோ அல்லது என்இபியினுடைய கொள்கைகளை அட்டைன் பண்ணுவதற்கு இங்கே வந்து உங்களுக்கு எஸ்எஸ்ஏ வேணும், அதனால இது இல்லைன்னா அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுவது ஏற்கத்தக்கதல்ல. உடனடியாக தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொரு கோடி ரூபாய் நிதியை விடுவிக்கணும்னு நாடாளுமன்ற நிலைக்குழு பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டி கொடுக்கிறது. அவங்க வந்து அதை அனௌன்ஸ் பண்றாங்க, பரிந்துரை செய்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணல. அப்போ உங்களுடைய நோக்கம் தமிழ்நாடு கல்வியில சிறந்து ஏற்கனவே விளங்குகிறது, இந்த கட்டமைப்பை குலைக்க வேண்டும்ங்கிற இடமாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு இந்த தரப்புல டிஃபெண்ட் பண்றாங்க. அப்ப இதனுடைய அடுத்த கட்டமாக தமிழ்நாடு அரசு பினான்சியல் சப்போர்ட்டை நீங்க நிறுத்துறதுங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல, அது மாணவர்களுடைய அடிப்படை கல்வி உரிமைக்கு எதிரானது. இது வெறுமனே இந்த ரெண்டாயிரம் கோடி வராதனால இங்க மாணவர்களுக்கான பள்ளி சீருடைகள்ல இருந்து, பாடப்புத்தகத்துல இருந்து, அவங்களுக்கான உணவு, மதிய உணவுல இருந்து, ஸ்கீம்ஸ்ல இருந்து, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது, பள்ளியில கூடுதலாக கட்டடம் கட்டுறது, இது எல்லாமே பாதிக்கப்படுதுன்னும் போது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய கல்வி சூழலுக்கும் மாணவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறைக்கும் எதிரானவர்களாக இந்த சூழலை கெடுப்பதற்காக நீங்கள் செயல்படுகிறீர்களா என்கிற கேள்வியையும் இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு எழுப்பி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். கூடுதலா யார் பெஸ்டா இருக்கான்னு நாங்கள் கேட்டோம் நாடாளுமன்றத்தில், ராஜ்யசபால. மத்திய அரசு பதில் கொடுக்கிறது, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்றவர்கள்லாம் ஏற்கனவே நித்தி ஆயோக் சில பாயிண்ட்ஸை லிஸ்ட் பண்ணுச்சு. மொத்தமாக இருபது பாயிண்ட் வச்சிருக்காங்க. அந்த இருபதுல கேரளா இருபதுக்கு இருபது, தமிழ்நாடு பத்தொம்போதுக்கு இருபது. ஒகேஷனல் ட்ரைனிங்ல மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மேற்கு வங்கம் கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு இருபது பாயிண்ட் வாங்கியிருக்கு. இந்த மூணு ஸ்டேட்டும் நம்ம ரெண்டு பேரும் எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறோம், மேற்கு வங்கம் குட்டாக பர்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் இந்த மூன்று மாநிலங்களுக்கும் பணம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் நீங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு ஒரு ஏற்க முடியாத ஒரு காரணத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த இடத்தை கோட் பண்ணிட்டு தான் இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் சிக்கல் அல்ல, மாநில அரசுகளாகிய கேரளாவும் மேற்கு வங்கமும் கூட இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஃபண்ட்ஸ் வைஸ் பார்த்தா நமக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தொரு கோடி வரணும், மேற்கு வங்கத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி வர வேண்டியிருக்கு, கேரளாவுக்கு சுமார் எட்நூத்தி முப்பது கோடி வர வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி மூவ் பண்றதுக்கான வேலைகள் தேவை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் என்விசேஜ் பண்ணி அதை ரொம்ப எலாபரேட்டான ஒரு மனுவாக இப்போதைக்கு தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கிறது. இது ரொம்ப கவனிக்க வேண்டியது. சமீபத்தில் தான் பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கையை, அதை விட முக்கியமாக ஹிந்தியை நீங்க அமல்படுத்த சொல்லி உத்தரவிடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றம் போய் அதே பெஞ்ச் ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வின் முன்பாக அந்த வழக்கு வந்தது. ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா கேட்டாரு, நீங்க தமிழ்நாட்டில இருந்தே ஹிந்தி படிக்கவில்லை, இப்போ டெல்லி வந்துட்டீங்கல்ல, படிக்க வேண்டியதானே, ஹிந்தி தெரிஞ்சிக்க வேண்டியதானே, பேசிக்க வேண்டியதானே, எந்த மாநிலம் என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய கொள்கை, அதுக்குள்ள பாலிசி டெசிஷன்ஸ்குள்ள நாங்கள் தலையிட முடியாது. தமிழ்நாட்டில் ஹிந்தி சொல்லி தரணுமா கூடாதாங்கிறத அந்த மாநில அரசு முடிவெடுக்க வேண்டும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும், கோர்ட்டில் அதில் வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்டிஷனை கம்ப்ளீட்டாக டிஸ்போஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த சூழலிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது கட்டாயப்படுத்த நீதிமன்றத்தாலும் முடியாது. நாடாளுமன்றம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது. இப்போது சட்ட மக்கள் மன்றத்தில் அது ஏற்கனவே விவாதமாக இருக்கிறது. சட்ட ரீதியிலாக அதை பெறுவதற்கான ஒரு முயற்சியை தொடங்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. ரொம்ப முக்கியமான ஒரு டிபேட் கிளம்பி இருக்கிறது. இது கல் பள்ளி கல்வி அல்லது கல்விக் கொள்கை சார்ந்தது மட்டுமல்ல, மாநில உரிமை சார்ந்ததாகவும் இருக்கிறது. மற்ற இரண்டு மாநிலங்கள் இதில் இணைகிறார்களா, இது எந்த மாதிரி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மற்றும் ஒரு சட்ட மோதலுக்கு தமிழ்நாடு தயாராகி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும்.